Sai Shankara Channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். இந்த எபிசோட் ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு எபிசோட். எல்லா மனிதர்களுக்கும் இந்த எபிசோட் ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இது இந்த எபிசோட் எந்த நாள் சம்பந்தப்பட்டது அப்படின்னா மகாளய அமாவாசைக்கு சம்பந்தப்பட்ட ஒரு எபிசோட். இது இந்த எபிசோட் முடியற வரைக்கும் நீங்க கண்டிப்பா பாருங்க. இதுலேருந்து உங்களுக்கு பல பல விஷயங்கள் தெரிய வரும். இதுலேருந்து உங்களுக்கு ஒரு அற்புதமான கிஃப்ட்ஸ் கிடைக்க போகுது. இந்த மாதிரி பல விஷயங்கள் இந்த எபிசோட்குள்ள உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. முதல்ல இந்த மகாளய அமாவாசை அப்படின்னா நான் நிறைய டைம்ஸ் இதை பத்தி நான் பேசியிருக்கேன். இருந்தாலும் இந்த மகாளய அமாவாசை அப்படின்னு சொல்றது, நீங்க எந்த அமாவாசைக்கு நீங்க பித்ருக்களுக்கு இந்த தர்ப்பணம்லாம் பண்றீங்களோ இல்லையோ, எங்கனால இன்னைக்கு பண்ண முடியலங்க, அந்த அமாவாசை அன்னைக்கு பண்ண முடியல, இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா, இல்ல இது வரைக்கும் நாங்க கேள்விப்பட்டதே இல்லை. சில பேர் அப்ராட்ல இருக்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னா, every month we don't get a chance to do it. ஒரு ஒரு மாசமும் எங்களுக்கு பண்றதுக்கான அந்த வாய்ப்பு கிடைக்கல, இடம் கிடைக்கல, யாரும் கைட் பண்றதுக்கு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. எந்த ஒரு அமாவாசையை தவறவிட்டாலும் பரவாயில்ல, இந்த மகாளய அமாவாசை அன்னைக்கு இந்த பித்ருக்களுக்கான தர்ப்பணம், இந்த பித்ரு பூஜை பண்ணிட்டா நீங்க எல்லா அமாவாசைக்கும் இந்த பித்ரு பூஜை பண்ணதாக ஒரு சமம். அதாவது you do a Pitru Puja at every Amavasai. So all these Amavasais, even though you do or not, you have to do it particularly on this Mahalaya Amavasai day, which falls on October second. இது வந்து நான் அப்ராட் வியூவர்ஸ்க்காகவும் சொன்னேன்னா நிறைய பேருக்கு சொல்றாங்க எனக்கு தமிழ் புரியல, கொஞ்சம் இங்கிலீஷ்லயும் சொன்னீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொன்னதுனால அவங்களுக்காக நான் இது இங்கிலீஷ்லயும் எக்ஸ்பிளைன் பண்ணேன். அப்போ இந்த மகாளய அமாவாசை அன்னைக்கு பித்ரு பூஜை பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொன்னேன். இந்த பித்ரு பூஜை எந்த இடத்துல பண்றது? பொதுவாக புண்ணிய கஷேத்திரம் அப்படின்றது வந்து நம்ம சொல்றது காசி அப்படின்றது சொல்லுவோம் இல்லையா? அந்த இடத்துல பித்ரு பூஜை பண்ணா ரொம்ப விசேஷம். அதே மாதிரி தக்ஷின் காசி அப்படின்னு சொல்லுவோம், அந்த இடத்துல பித்ரு பூஜை பண்ணா ரொம்ப விசேஷம். நம்ம இந்த எபிசோட்ல பேச போறது இந்த தக்ஷின் காசி பத்தி தான். தக்ஷின் காசினா என்ன? அதாவது தக்ஷின் அப்படின்னாலே சவுத். அப்போ இந்த சவுத்துல இருக்கக்கூடிய ஒரு காசி எந்த இடம் அப்படின்னா pithapuram அப்படின்ற இடம்தான். ரொம்ப ஒரு அற்புதமான இடம். அங்க இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான க்ஷேத்திரத்துல தான் இந்த பித்ரு பூஜை பண்ண போறாங்க நம்மளோட சாய் மகிமா அன்ன சேவா. இவங்க எவ்வளவு அற்புதமான இனிஷியேட்டிவ்ஸ் எடுக்கிறாங்க தெரியுமா? இது வந்து முக்கியமா அப்ராட் வியூவர்ஸ்க்கு கண்டிப்பா ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு எனக்கு கண்டிப்பா தோன்றது. காரணம் என்னன்னா, உங்களுக்கு பண்ண முடியல நிறைய பேர் ஃபீல் பண்றீங்க.
இந்த வாய்ப்பை, இந்த பாக்கியத்தை நீங்க தவறவே விடக்கூடாது. அதனாலதான் இந்த எபிசோட் ரொம்ப முன்கூட்டியாவே உங்களுக்கு நாங்க கொடுக்குறோம். ஏன்னா it can reach many people, நிறைய மக்களை இது போய் சேரணும் அப்படின்றதுக்காக. இப்போ முதல்ல இந்த பித்தாபுரம் அப்படின்னு சொல்லும் பொழுது இது என்ன ஆலயம் அப்படின்னா குக்கட்டீஸ்வரர் ஆலயம். இந்த குக்கட்டீஸ்வரர் ஆலயம் பத்தி சில பேர் கேள்விப்பட்டிருக்கீங்க, சில பேர் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. இந்த குக்கட்டீஸ்வரர் ஆலயம் பித்தாபுரம்ல இருக்கு. இங்க இருக்கிற சிவபெருமான் நீங்க பாத்தீங்கன்னா பேர்ல இருந்தே தெரியும் குக்கட்டீஸ்வரன். அப்போ சிவபெருமான் ஈஸ்வரனுடைய கோவில். இந்த இடத்துல சிவபெருமான் ஸ்வயம்புவாக காட்சி தருகிறார். அதுவும் எப்படி? ஸ்படிகலிங்கம். ஸ்படிகம் அப்படின்றதுக்கு அவ்வளவு ஒரு சக்தி, ஆக்கர்ஷண சக்தி வந்து ஜாஸ்தி. அந்த இடத்துக்கு போனீங்கனாலே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன். அந்த இடத்துல பூஜை பண்ணா அவ்வளவு விசேஷம். அது வந்து நம்ம சொல்ற விஷயம் கிடையாது. கந்த புராணம், இந்த ஸ்கந்த புராணம் மூணாவது காண்டத்திலேயே இந்த கோவில் பத்தி இருக்கு. அது மட்டும் இல்லாம பீமேஸ்வரர் புராணத்துல இருக்கு. இந்த ஆலயத்துல பித்ரு பூஜை பண்ணால் பித்ருக்களுக்கு உடனடியாக மோட்சம் கிடைக்கும், அடுத்த பிறவின்னு ஒண்ணு இருக்காது அப்படின்னு இந்த பதினெட்டு புராணங்கள்ல ஒன்னாக பீமேஸ்வரர் புராணத்திலேயே இது எழுதப்பட்டிருக்கு. அப்பனா இந்த ஆலயம் எவ்வளவு ஒரு அற்புதமான ஸ்தலம் அப்படின்றது உங்களுக்கு புரியும். இந்த குக்கட்டீஸ்வரர், இது ஏன் குக்கட்டீஸ்வரர்னா அந்த லிங்கம் வந்து அப்படியே சேவல் மாதிரி இருக்குமா, அதனாலேயே அதுக்கு குக்க அப்படின்னு ஒரு பேர். ஏன்னா கொக்கரக்கோ அப்படின்னு கத்து இல்லையா, அதுக்காக குக்கட்டீஸ்வரர் அப்படின்றதே இந்த சிவபெருமானுக்கு ஒரு பேர். அது மட்டும் இல்லாம இங்க இருக்கக்கூடிய அம்பாள் வந்து, அம்பாளுக்கு பேர் என்ன சூட்டப்படுதுன்னா ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. அவ்வளவு அழகான ஒரு அம்பாள். இது கேட்கவே உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். சக்தி பீடங்கள்ல ஒண்ணு இந்த ஸ்தலம். அவ்வளவு எவ்வளவு மகத்துவம் பாருங்க. இந்த பிரம்மாண்ட புராணம், எல்லா ஸ்கந்த புராணம், இந்த புராணங்கள் எல்லாத்துலயும் எழுதப்பட்ட இந்த ஸ்கந்த புராணத்திலே இந்த கோவில் பத்தி எழுதியிருக்காங்க, பீமேஸ்வரர் புராணத்திலே எழுதியிருக்காங்க. அவ்வளவு ஒரு அற்புதமான ஸ்தலம்னு சக்தி பீடங்கள்ல ஒண்ணு இந்த ஸ்தலம். அப்படின்னா இந்த ஸ்தலத்துலதான் நம்மளோட சாய் மகிமா அன்ன சேவா பித்ரு பூஜை பண்ண போறாங்க. நம்ம என்ன பண்ணணும், நீங்க கீழே இருக்கிற நம்பர் கூப்பிட்டு உங்களுக்கு இந்த பித்ரு பூஜைக்கான டீட்டெயில்ஸ் முழுக்க முழுக்க நீங்க அவங்க கிட்ட இருந்து வாங்கிக்கலாம். இது பித்ரு பூஜை மட்டும் கிடையாதுங்க. முப்பதாம் தேதி, ஒன்னாம் தேதி, ரெண்டாம் தேதி, அதாவது thirtieth September, first October and second October, all these pujas are being conducted at the place called Pithapuram. Pithapuram இந்த சக்தி பீடம்னு சொல்றாங்களே, கேள்விப்பட்ட மாதிரி இருக்கே, ஆனா வேற பேராக கேள்விப்பட்டிருக்கோமே அப்படின்னு நீங்க யோசிப்பீங்க. அதாவது புருஹிதிகா சக்தி பீட் அப்படின்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுதான், அதுவும் ஒரு பேர். புருஹிதிகா சக்தி பீடம்னு முன்னாடி பேர் இருந்தது. அது கொஞ்ச நாள் கழிச்சு கழிச்சு பீடிகாபுரம் அப்படின்னு பேராய் இப்ப வந்து பித்தாபுரம் அப்படின்ற ஒரு பேர் அந்த இடத்துக்கு இருக்கு. அதனால இந்த புருஹிதிகா சக்தி பீடம் வந்து இந்த பித்தாபுரம் சக்தி பீடம் தான். இது இன்னொரு ஒரு பெரிய அட்வான்டேஜ் இந்த இடத்துக்கு, பெரிய மகத்துவம் அப்படின்னு சொல்லணும். என்ன அப்படின்னா ஸ்ரீபாதா ஸ்ரீவல்லபாவோட ஜன்மபூமி பித்தாபுரம். அப்ப எல்லாமே சேர்ந்து இருக்கு. ஏன்னா இந்த ஸ்ரீபாதா ஸ்ரீவல்லபா யாரு அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், தத்தாத்திரேயருடைய அவதாரங்கள்ல ஒண்ணுதான் ஸ்ரீபாதா ஸ்ரீவல்லபா.
அவளுடைய ஜென்ம பூமி அது அப்படின்னா இந்த இடத்துக்கே அவ்வளவு மகத்துவம் உண்டு. அப்ப இந்த கோவிலுக்கு எவ்வளவு எவ்வளவு மகத்துவம் உண்டு. இப்போ முக்கியமா இந்த இடத்துல என்ன பண்ண போறாங்க அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, இந்த இடத்துல இந்த கோவிலை சுத்தி வந்தீங்கன்னா அந்த துவஜஸ்தம்பம் இருக்கும் இல்லையா, பக்கத்திலே நீங்க பாத்தீங்கன்னா ஒரு நந்தி இருக்கும். இது எல்லாமே அந்த லிங்கம் நந்தி எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா ஒரே கல்லால பண்ணது. அந்த இடத்துல முப்பதாம் தேதி, அதாவது தேர்ட்டியத் செப்டம்பர் என்ன பண்ண போறாங்கன்னா கால சர்ப்ப சாந்தி பூஜை அந்த இடத்துல நடக்க போறது. எங்க அப்படின்னா அம்பாள் ராஜராஜேஸ்வரிக்கு முன்னாடியே இந்த கால சர்ப்ப சாந்தி பூஜை அங்க நடைபெறும். இதுல வந்து கண்டிப்பாக பக்தர்கள் எல்லாருமே கலந்துக்கணும், அவ்வளவு விசேஷம். அது மட்டும் இல்லாம நாராயண பலியும் அந்த இடத்துல இருக்கு. இந்த பூஜை வந்து அவ்வளவு விசேஷம், கேட்கறதுக்கே அவ்வளவு ஒரு வைப்ரேஷனா இருக்கும். அந்த இடத்துக்கு கண்டிப்பா நம்ம போக முடியாட்டியும் இந்த பூஜையில ஒவ்வொருத்தரும் கலந்துக்கணும் அப்படின்றது வந்து என்னுடைய வேண்டுகோள். அது மட்டும் இல்லாம ஒன்னாம் தேதி அதே இடத்துல வந்து மகா அன்னதானம் நடக்க போகுது. சாய்மகிமா அன்ன சேவாவோட அன்னதானம் நம்ம கேட்கவே வேண்டாம், அவ்வளவு ஸ்ரத்தையா சிறப்பா பண்றாங்க. அன்னைக்கு மகா அன்னதானம் மட்டும் இல்லாம பதினோரு வகையான தானங்கள், இந்த வேஷ்டி சட்டை அரிசி பருப்பு இந்த மாதிரி பதினோரு வகையான தானங்கள் அங்க பண்ண போறாங்க. இது ஒன்னாம் தேதி, அதாவது அக்டோபர் ஃபர்ஸ்ட். அக்டோபர் செகண்ட், அதாவது அக்டோபர் இரண்டாம் தேதி மகாளய அமாவாசை அன்று பித்ரு பூஜை மற்றும் தில ஹோமம் பண்ண போறாங்க. கண்டிப்பாக பக்தர்களே, இந்த வாழ்க்கையில வந்து நம்ம எல்லாருமே யோசிப்போம், நம்மளுக்கு எல்லாமே இருக்கு, வீட்டுல நிம்மதி இல்லை, திடீர்னு சடன் டெத் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது திடீர்னு ஒரு மரணம் ஏற்படும், எதனாலன்னு தெரியாது. அது மட்டும் இல்லாம ஃபேமிலியில ரிப்பீட்டட் ஆக்சிடென்ட்ஸ், எங்கேயாவது ஒரு இடத்துல போய் விழுந்து அடிபட்டு ஆக்சிடென்ட் ஆயிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாம குழந்தைகள் என்ன காரணம்னே தெரியல, அந்த குழந்தைகளுக்கு வந்து ஏதோ மாறி மாறி ஒரு பிரச்சனைகள் இருக்கு, வீட்டுல ஏதோ பிரச்சனை இருக்கிற மாதிரியே இருக்கு, மன நிம்மதி இல்ல, காரணம் என்னன்னு தெரியல. ஜோசியர்கள் கிட்ட போனா அந்த ஜோதிடர்கள் வந்து எல்லாம் சரியா இருக்குவாங்க. ஏன்னா அவங்க சொல்றது தவிர கிடையாது, அவங்க சரியா சொல்லுவாங்க, ஜாதகத்தை பார்த்து கணிப்பாங்க. ஆனா ஜோதிடர்களே சொல்லுவாங்க பித்ரு தோஷம் இருக்கு. இந்த பித்ரு தோஷம், இந்த பித்ரு பாவத்தை வாங்கினா நம்ம மட்டும் இல்லைங்க, நம்ம வம்சமே நல்லா இருக்க முடியாது. அதே மாதிரி பித்ருக்களோட ஆசீர்வாதம் இருந்தா நமக்கு மட்டும் இல்ல, நம்மளோட மொத்த வம்சம், நம்ம மொத்த ஜென்ரேஷனுக்கும் they will be blessed. அவங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் ஏற்படும். அதனால இந்த பித்ரு பூஜைன்றது அவ்வளவு விசேஷமான பூஜை. நம்ம எல்லாரும் இந்த பஞ்ச மாதவ கஷேத்திரம் அப்படின்றது கேள்விப்பட்டிருக்கோம். இந்த குக்கட்டீஸ்வரர் ஆலயம் வந்து இந்த பஞ்சமாதவ கஷேத்திரத்துல ஒண்ணு. அது மட்டும் இல்லாம துவாதச புண்ணிய கஷேத்திரம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுவும் இந்த ஆலயம் வந்து இந்த துவாதச புண்ணிய கஷேத்திரத்துல ஒண்ணு. அவ்வளவு ஒரு விசேஷமான ஆலயம். கண்டிப்பாக பக்தர்கள் எல்லாரும் இந்த நிம்மதி இல்லை, இதெல்லாம் என்ன காரணம்னு தெரியல, பித்ரு பூஜை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் நீங்க உணர்வீங்க. இது வந்து சாய் மகிமா அன்னசேவா நம்மளுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு கொடுக்குறாங்க. நம்ம போய் நேரா அந்த தக்ஷின் காசியில பண்ண முடியல, அட்லீஸ்ட் இந்த பாக்கியத்தை, இந்த வாய்ப்பை பயன்படுத்தி அவங்க கிட்ட நீங்க ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி இந்த டேட்ல நாங்க கலந்துக்கிறோம், இந்த பித்ருக்களை யாரோட பேரு, நீங்க வந்து அது உங்க அப்பா, உங்க சித்தப்பா, பெரியப்பா யாரா வேணாலும் இருக்கலாம், உங்க குடும்பத்துல மொத்த பித்ருக்கள் அவங்களுக்கு பண்ணணும்னாலும் நீங்க பண்ணிடுங்க, ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால இந்த பித்ரு பூஜை பண்ணீங்கன்னா இதுக்கு கிஃப்டா சாய் மகிமா அன்ன சேவா ஒரு பெரிய பொக்கிஷம் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா, முதல் விஷயம், இந்த குக்கட்டீஸ்வரர் ஆலயத்துல பிரசாதம் இருக்கும் இல்லையா, அந்த பிரசாதம் நம்மளை வந்து சேரும். இதுதான் முதல் விஷயம். இது வந்து அவ்வளவு நல்லது நம்ம வீட்டுல இருந்தா. அது மட்டும் இல்லாம ராமருடைய ஜாதகம், எதற்காக ராமர் ஜாதகம் கொடுக்குறாங்க? ராமர் ஜாதகம் பூஜை அறையில இருந்தால் அவ்வளவு விசேஷம். ஏன் வீட்டுல இந்த மன நிம்மதி இல்லாம இருக்கு பாருங்களேன், அதெல்லாம் ஏன்னா ராமர்னாலே எல்லாருக்குமே தெரியும், ராமர் சீதை அந்த ஒரு தியாகத்துக்கு ஒரு உதாரணம் ராமர். இந்த வாழ்க்கையில எப்படி ஒரு மனைவியை நம்ம சந்தோஷமா வச்சுக்கணும் அப்படின்றதற்கு ஒரு உதாரணம் ராமர். எல்லாருக்கும் எப்படி நல்லது பண்ணணும் அப்படின்றதற்கு ஒரு உதாரணம் ராமர். இந்த ராமர் ஜாதகத்தை வீட்டுல வச்சுண்டா உங்களுக்கு வீட்டுல எந்த கஷ்டமும் இல்லாம மன நிம்மதியோட நிச்சயமா இருப்பீங்க. இது ஒண்ணு. இந்த வாஸ்துனால ஏதாவது பிரச்சனை, ஏதாவது தோஷம் இருந்தா ராமர் ஜாதகம் இருந்தாலே அந்த வாஸ்து பிரச்சனை எல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இந்த ராமர் ஜாதகம் இருக்கிறது இன்னும் அவ்வளவு விசேஷம். இது அழகா ஃப்ரேம் போட்டே நம்மளுக்கு சாய் மகிமா அன்ன சேவா அனுப்புறாங்க. இது மட்டும் இல்லாம நான் சொன்ன மாதிரி இந்த இடம் ஸ்ரீபாதா ஸ்ரீவல்லபாவோட ஜென்மபூமியாக இருக்கிறதுனால இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ரொம்ப அழகான இனிஷியேட்டிவ் எடுத்து பாபாவும் தத்தாத்திரேயரும் சேர்ந்து இருக்கிற ஒரு படம் அங்க வச்சு இந்த பூஜையில வச்சு நம்மளுக்காக பூஜை பண்ணி நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்றதற்காக பூஜை பண்ணி இந்த எல்லா பூஜை திலஹோமம் வரைக்கும் நடக்க போற எல்லா பூஜையிலையும் வச்சு அந்த பாபா தத்தாத்திரேயர் படத்தை வச்சு அவங்க பூஜை பண்றாங்க. நீங்க இந்த படத்தை ஸ்கிரீன்ல பாக்குறீங்க. இந்த படமும் உங்க வீடு தேடி வரும். இந்த மாதிரி பல பல கிஃப்ட்ஸ் அப்படின்னு சொல்றதோட பல பல பொக்கிஷங்கள் நம்மளோட வீடு தேடி வரும். இந்த வாய்ப்பே ஒரு பெரிய பொக்கிஷம் அப்படின்னு தான் சொல்லுவேன். அதனால September thirtieth, October first, October second இந்த மூன்று நாட்களை கண்டிப்பா நீங்க இந்த பித்ரு பூஜையில கலந்துக்கணும். நீங்க வந்து ரொம்ப லேட் பண்ண வேண்டாம். ஏன்னா அவங்க நிலைமையில இருந்து நம்ம புரிஞ்சுக்கணும். பர்ஃபெக்டா அவங்க அரேஞ்ச் பண்ணுவாங்க. கடைசி வரைக்கும் யாரு கேட்டாலும் இல்லை அப்படின்னு சொன்னதே கிடையாது நம்மளோட சாய் மகிமா அன்ன சேவா. அதனால கண்டிப்பா அவங்களுக்கு கால் பண்ணி முன்கூட்டியாவே உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்க அவங்க கிட்ட கூப்பிட்டு பதிவு பண்ணி அந்த பித்ருக்கள் யாரெல்லாம் வேணுமோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்து உங்களுக்கு என்ன டீட்டெயில்ஸ் வேணுமோ நீங்களும் அவங்க கிட்டேருந்து கால் பண்ணி அப்ராட்ல இருக்கிற viewers, I request all of you to use this blessed opportunity because this Mahalaya Amavasai falls in this year on the date of October second. If you leave this again, it will fall only on the next year. So I request all of you to utilize this wonderful opportunity. பக்தர்கள் அனைவரும் இந்த பெரும் பாக்கியத்தை பயன்படுத்தி அந்த கடவுளுக்கு மேல இந்த பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கணும். மித்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்மளோட சாய் மகிமா அன்னசேவா கிட்ட கூப்பிட்டு இந்த வாய்ப்பை கண்டிப்பாக பயன்படுத்துங்கள். நன்றி, வணக்கம்.